எல்லாம் நல்லா வைக்கணும். உது தப்புன்னு தான் ஏதாச்சும் வாங்க.
ಅದೇ ನಾಳೆ ಪಾವ ಮೇಕೆ.
ஒரு இல்லாதவன் பொழைக்கணும். ஏற்பாடு கட்டிக்க ஏர் நல்லா போகுது, இருப்பு மாடி இது, புரியுதா?
ಏನಯ್ಯ ಇಲ್ಲ ಕೇಳಿ ಏನಾಯ್ತು?
சொல்லு.
இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில வந்து ஒரு அஞ்சு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாம வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும். அடுத்த வீடியோஸ் வந்து நான் வந்து பண்ணேன். இல்லை இங்க வந்து ஒரு ஜோடி காளை வந்து இருக்கு பாருங்க. அது வந்து நல்லா இருக்கு, வந்து ஹைட் இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா ஜோடி வந்து ஏன்னா பல்லு அது இது நாலு, இது ரெண்டா? ஸோ நாலு பல்லு ரெண்டு பல்லு தான் நல்லா இருக்கு. ஆனா ஜோடி வந்து ஆ ஏன்னா விலைண்ணா ஜோடி ஒன்னு இருபது. நல்லா சரியா தான் இருக்கு இருது. நல்லா வந்து ஹைட்டு, நல்லா உடம்பு. ஒன்னு இருபது. எல்லாமே வந்து ஜோடியா தான் வச்சிருக்காங்க இந்த சைடு. நிறைய பேர் வந்து ஜோடி மாடுங்க, ஜோடி காளைங்க அந்த மாதிரி வந்து கேட்டு இருந்தீங்க. இந்த வாரம் வந்து நிறைய வந்திருக்கு நல்லா ஜோடி போட்டதுங்களே. இதை வந்து காளை தான். பல்லனா ரெண்டு பல்லு போட்டுச்சா? ரெண்டு ரெண்டு பல்லு காளை தான். நல்லா இருக்கு. ஆனா ஜோடி நல்லா வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய எருதுங்க. ரெண்டு ரெண்டு பல்லு. வேலைண்ணா இது அறுபது சொல்றீங்களா? ஸோ அறுபது தான் வந்து சொல்றாங்க. ஒவ்வொன்றும் முப்பது முப்பது அந்த ரேட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து பாருங்க, ஜோடி வந்து நல்லா இருக்கு. நல்லா ஏருக்கு வந்து ஆகக்கூடியது தான். பல்லண்ணா அது பல்லு போட்டுச்சா? ஸோ பல்லு போட்டு இருக்கு. நல்லா வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய காளை தான்.
நல்லா இருக்கு பாருங்க. இந்த ஜோடி வந்து அருமையா இருக்கு. பொட்டை மாடு தான், நல்லா வந்து அருமையா வளர்த்துருக்காங்க. ஸோ பார்க்கவும் நல்லா இருக்கு, ஏருக்கும் வந்து நல்லா இருக்கும். ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கு. பல்லு போட்டுச்சான் அது? பல்லு போட்டுச்சான். ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு. நல்லா இருக்கு. ஆனா வந்து பார்க்க ஜோடி. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாரு. என்ன விலைண்ணா இது?
எழுபத்தாறு சொல்லுதுண்ணா.
எழுபத்தி ஆறு. எழுபத்தி ஆறு வந்து சொல்றாங்க. ஆனா நல்லா இருக்கு பார்க்க. பேசினா ஒன்றும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நல்லா ஜோடி தான். அந்த ஜோடி வந்து நல்லா இருக்கு. இது வந்து நல்லா இருக்கு. சின்ன மாடு தான், லைக் கிடாரி பொட்டை மாடு தான்.
சொல் பேச்சு கேட்க மாட்டீங்களா? கேட்குவீங்களா கேட்க மாட்டீங்களா? அது மட்டும் சொல்லுங்க.
என்ன விலைண்ணா அது? என்ன விலை?
விலையா ஐம்பது வரும்.
ஆ ஐம்பது. இன்னும் பல்லு போடல.
ஆஹா இல்லை.
ஸோ இன்னும் வந்து பல்லு வந்து போடல தான். பொட்டை மாடு தான். விலை வந்து ஐம்பது வரும் சொல்றாங்க. பேசினா கம்மி பண்ணி வாங்கலாம். இங்க வந்து ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு பாருங்க. நல்லா வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடு. நல்லா இருக்கு ஜோடி பார்க்க. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. விவசாயத்துக்கு வந்து நல்லா இருக்கும். என்ன விலை போறது?
இது எண்பத்தி ரெண்டாயிரம் சொல்றாங்க ஜோடி.
எண்பத்தி ரெண்டு. ஜோடி வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா வந்து இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. எல்லாம் ஏரெல்லாம் ஓட்டுது.
இது ஓட்டுது, அது அது
ஆஹா.
அங்க ஒன்று விளையாட்டு பண்ணுது பாரு, அதே போய் எடுக்க.
எண்பத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முடிஞ்சா வியாபாரம்?
இவரு எவ்வளோ முடிச்சுதா?
ஐம்பது.
ஐம்பது முடிஞ்சிச்சா? பல்லு ரெண்டு பல்லா?
சொல்லு, மாடு வேணும்னா அணுக
எந்த ஊரு?
சொல்லுமா.
சோளக்கட்டை. மாட்டு வியாபாரிங்களா இல்ல மாட்டு வியாபாரிங்களா? இந்த மாதிரி சொன்னா வாங்கி தரீங்களாண்ணா? சரி சரி.
நம்பர் நம்பர் கூட
நல்லா வந்து சுறுசுறுப்பா வந்து இருக்கு, நல்லா இருக்கு. வாங்கிட்டு இருக்காங்க ஐம்பதாயிரத்துக்கு ரெண்டு பல்லு.
நல்லா போறானே, எப்படி போறாங்கப்பா. நாங்க இதுக்கு போல அதே ஓடினானு.
தெருவில் போட்டதா அப்புறம் இது ஊர் பண்டிகையா? ஸோ ஊர் பண்டிகையில் போட்ட தான் இது. சேல்ஸ் வந்து முடிஞ்சிடுச்சு.
கவுரு கழுத்து கவுரு கழுத்து மாத்தி கட்டு இருக்க தானே.
எல்லாம் சிங்கிள் மாடு தான் இருக்கு, ஜோடி வந்து காணும். எவ்வளோண்ணா அது? எவ்வளோ? ஆஹா, சரி சரி சரி. எவ்வளோன்னு தெரியல. அவர் வந்து அந்த பக்கம் வந்து போயிட்டு ஆ ஆ பண்டையில போதா? ஸோ பண்டையில வந்து போதுன்றாங்க மாடு. ஆ ஸோ பண் உங்க மாடேவா? ஸோ பண்டையில வந்து போற மாடு தானா? முடிச்ச வியாபாரம்? இல்லை. ஆஹா, எவ்வளோ சொன்னீங்க? ஆஹா, ஸோ ரன்னிங் வந்து போதுன்றாங்க. வியாபாரத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோன்னு தெரியல. அவர் இங்கே அந்த பக்கம் வந்து போயிட்டு இருக்காரு.
ஏய், அப்படி போ, மாடு ஏறுமா கம்பெனி நீ வேற. இது ஒரு நிமிஷம் ஒண்ணும் பண்ணாத.
நல்லா இருக்கு கணக்குட்டி.
இது என்ன பல்லனா? இன்னும் பல்லு வந்து வைக்கலன்றாங்க. நல்லா இருக்கு. இந்த வாரம் கம்மியாக தான் வந்திருக்கு மாடுங்க. அந்த அளவுக்கு வந்து அதிகமாக வந்து கிடையாது. வளர்ப்பு கண்ணுக்கு வந்து இந்த சைடு வந்து நிறையவே இருக்கு. நல்லா சின்ன கண்ணுங்க இதுங்கெல்லாம். நல்லா வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் வந்து ஆகக்கூடிய கண்ணுங்க தான். நல்லா சின்ன கண்ணு நல்லா இருக்கு. ஏன்னா விலைனா
பதினாலு சொன்னானா?
பன்னெண்டரை பதினாலரையா?
பதினாலு
பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. சின்ன கண்ணு, பொட்டை கண்ணு தான். இதுனா ஜோடி
நாற்பத்தஞ்சு சொன்னானோ?
நாற்பத்தி அஞ்சு. காளைக்கண்ணு ஜோடி வந்து நாற்பத்தி அஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இந்த கண்ணு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கு கண்ணுக்குட்டி.
கிதா கிதா கூப்பிடுறா.
பொட்டை கண்ணாண்ணா நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன விலைண்ணா அது?
பதினாலு சொல்றான்.
பதினாலரையா? நல்லா இருக்கு பாருங்க ஜோடி எருது. நல்லா வந்து கொஞ்சம் பெரிய எருதாவே இருக்கு. என்ன விலைண்ணா அது?
ஒன்னு அஞ்சு.
ஒன்று அஞ்சு. ஸோ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம். நல்லா இருக்கு எருது வந்து. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது வந்து நல்லா இருக்கு ஜோடி வந்து. நல்லா வந்து அருமையான கண்ணு தான்.
என்னப்பா ஏர் வரல மாடு விட்டுரு. நல்லா ஏர் ஓட்டின மாடு.
இது கொண்டா சொல்றேன் போய்.
நல்லா வந்து ஏற்கேத்த மாடு.
ಇಲ್ಲ தெரியல அந்த
உண்டா தீசல இது பாரப்பா.
ಒಂದೊಂದು ನೋಡು.
ஓ பாரு.
உண்டா இதுக்குண்டா இதுக்குண்டா பாரு பாரப்பா.
ஓ ரெண்டு பல்லு தான்,
நாலு பல்லு
ரெண்டு பல்லு நாலு பல்லு.
போடா.
ಏಯ್
பதி கண்டாலுக்கு துட்டு தொப்புண்டா இடிச்சிடு.
ಏಯ್ நீ நீ
இல்ல பாருப்பா, இன்னும் ஓட்டு போ, போப்பா அந்த பையன் போப்பா.
இந்த
என்னப்பா வடியாப்பா என்ன பாக்குற விட்டுடு என்னத்துக்கு.
சரி விடுனா ஐயா சரி விடுனா
எல்லாம் நல்லா வைக்கணும் விடு, தப்புன்னு தான் எனக்கு வாங்க.
அல்ல அந்த பாவம் மேய்க்க.
ஒரு இல்லாதவன் பொழைக்கணும். ஏற்பாடு கட்டிக்க ஏர் நல்லா போகுது, இருப்பு மாடி இது, புரியுதா?
ஆ ஏனையா இல்ல ಕೇಳು ಏನಂತ என்ன
சொல்லு சொல்லு சொல்லு. என்ன எவ்வளவு? மூணு தான் சொல்லு. என்னன்னு
என்ன எவ்வளவு சொல்லி
நீ நூறு ரூபாய் வாங்கி கொடுத்து நியாயமா சொல்லி விடு, என்ன வியாபாரம்?
ஆறு வாங்கில் தான் சொல்லிதான் விடுயா அப்படி இருக்கிறேன்.
ஆ ஆ
நூறு கொடாய். ஏய் காசுகள் ಬಿದ್ದೋತದ ಒಳಗೆ ನಾವು ನಾವು ಅದೇ ಅದೇ
மூணா எது அறுபது? அறுபத்தி மூணுக்கு ஐம்பது வாட்டி இவன் கேட்டு மாடி கேக்குறப்ப அவன் எத்தனை வாட்டி இவன் என்ன இவன் சொல்லுவான்?
நோ புண்ண கையில ஏய் ஆ
நீங்க கேளு சொல்லு.
எனக்கு ஒண்ணு ரெண்டு வாங்கி கொடுக்குறான்
ஆ
கேளு.
மாமனை பார்த்துட்டு அசாத ஆயிட்டான்.
ஆ எவ்வளவுக்கு?
தப்பு கூட யார
நான் போட்டி மேலே ஏற்றி விட கூடாது.
ரெண்டுக்கு வாங்கல, பேசினா இல்ல, அதுக்கு வாங்கல.
லே ஒய் கம்முனா சரி புடிச்சா மூணாயிரத்தி
மாமன் அப்படி பண்ண மாட்டான்.
சரி சொல்லப்ப என்ன போட போட.
மாமன் கை நல்லா இருக்க முடியா அவரும் கொண்டு போய் பழிக்க.
மரியாதை.
அறுபதுக்கு வந்து கேட்டு இருக்காங்க, அதுக்கு மேல வந்து எதிர்பார்க்கறாங்க. அறுபது அறுபத்தி மூணு. ஸோ ஏருக்கு தான் வந்து வாங்கிட்டு போறாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாடு எடுதுங்க தான். ஸோ வளர்ப்பு கண்டு தனியாக வந்து போட்டு இருந்தோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்கலாம் பாருங்க. பார்ட் ஒன் அது, இது வந்து பார்ட் டூ வீடியோஸு. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோஸ் வந்து முடிக்க போகிறோம். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம் ஜோடி காளைங்க மாடுங்க இதுங்கெல்லாம். ஸோ அதுலேருந்து நேரில் வந்து பேசுங்களா கம்மி பண்ணி வாங்கலாம், ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரியெல்லாம். ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த ஒரு மார்க்கெட்டு. Thank you for வாட்சிங். Bye friends.